இப்படி இப்படி காமிங்க.
ம்
ஆ எப்படி எந்திரிங்க எந்திரிங்க ஃபஸ்ட் எந்திரிங்க. ஆ எந்திரிச்சுங்க.
இதே
ஆ காமிங்க.
பாருங்கள், இது வந்து முளைப்பு வந்த தேங்காய். தேங்காய் இது உள்ளே வெட்டி சாப்பிட்டா இன்னும் செம சூப்பராக இருக்குது, சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. என்னென்ன சத்துக்குங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து மரத்துலேருந்து விழுந்த காயை ஒரு மூணு மாதம் வச்சுருந்தோம் அப்படின்னா அது முளைப்பு வர ஆரம்பிச்சு, இந்த முளைப்பு வந்த தேங்காய் வந்து அவ்வளவு வந்து புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜியான ஒரு சத்துள்ள ஒரு இதாக சொல்லாங்க.
ம் ஆ ம்
இது வந்து ரொம்ப நம்ம குழந்தைங்க இல்லை பெரியவங்க வந்து எல்லாருமே சாப்பிட்லாம்.
இதில் இருக்கிற
சரி சரி.
ஸோ தண்ணியெல்லாம் வற்றி அது மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து அந்த பஞ்சு மாதிரி இருக்குது.
தண்ணியெல்லாம் வற்றி போயிருமுங்க.
அது ரொம்ப எனர்ஜி அண்டு
ம்
இது வந்து கூம்புன்னு சொல்லுவோங்க.
ரொம்ப கூபுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது இது. சரிங்களா? இப்போ எப்படி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம்.
இப்போ இதை உடச்சி உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம்.
உடச்சி உள்ள எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க
ம்
அருவா வேற வெட்டி என்ன வேலை.
இந்த கட் பண்ணி வைங்க மாமா, வெட்டுறது வெட்டுறதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம்,
நாளப்புறம் இப்படி பொழந்து வெட்டினா வந்துடும்லங்க.
வெட்ட முடியாது.
அவ்வளோதான்.
ம்
அப்படியே காட்டு.
பாருங்க. இதுதான் இது தேங்காய்.
இதுதான் தேங்காய், இது தேங்காய்
இது நமக்கு அவ்வளோதான், இது யூஸ் இல்லைங்க. இதுக்குள்ள இருக்கிற இந்த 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 கூம்பு, இதுக்கு பேர் பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கூம்புன்னு சொல்லுவோம்.
தேங்காய்க்குள்ளே இருக்கிற இந்த பஞ்சு மாதிரி இருக்கிற இது பேர் என்னங்க? கூம்பு.
கூம்புன்னு சொல்லுவோம்.
ம்
இது நம்ம எல்லாருமே நீங்களே வந்து வேணாலும் ஒரு வரக்காய் எடுத்துகிட்டு போய் ரொம்ப நாள் அப்படியே வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா லைட்டாக தண்ணி விட்டு வச்சிட்டிங்கன்னா அது முளை முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். அந்த முளைப்பு வந்ததுக்கப்புறம் பாருங்க, இந்த அளவுக்கு முளைப்பு வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் ரெண்டாக வெட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு எனர்ஜியான அண்ட்
செம டேஸ்ட். ஆனால் இது
ம் சத்து, ரொம்ப சத்து.
ஹெல்த்து ஹைஜீனிக் ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இது வந்து இப்போ பஞ்சு மாதிரி இருக்குங்க பாருங்க.
இது வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஆமாங்க.
வாய்ப்புங்க. நீங்கள் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
இன்னொன்று எடுத்து
ரொம்ப இனிப்பாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்படி தோண்டணும்.
இதெல்லாம் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இதே மாதிரி பனை மரத்துலேருந்து உழவக்கூடிய காயிலேருந்து சாப்பிடுவோம் சரிங்க.
இங்கே அப்படியே காட்டுங்க.
அது இதை விட நல்ல ஒரு எனர்ஜியான ஒரு சத்தான பொருள்.
அதை வெட்டி எடுத்துக்கலாம் தம்பி. அங்கே அதை இப்போ அங்கே வெட்டி எடுத்துக்கலாம்.
ம் இன்னும் இருக்குது பாருங்க.
அங்கே வேறு தம்பி அகிலேஷ் இந்த பக்கம்.
விட
ம் இதெல்லாம் மரத்துலேருந்து உழந்த ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம், மூணுலேருந்து நா நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் வந்தால் ஒரு காய்ங்க.
ஏன் தம்பி
அங்கே ஒரு டூர் அடிச்சு துடிடுறோம்.
நீ இடத்துல விட்டுட்டாங்களா? ஓடி வந்து
இது ரெண்டாவது ஒரு தென்னங்கன்றை வெட்டுறோம்.
அருவாள் வேறு வெட்ட மாட்டேங்குது.
ரொம்ப ரப்பாக இருக்கும். ம்
என்னடா அந்த பிள்ளை பண்ணிட்டே இருக்குன்னு நினைப்பாங்க. போதுங்க மாமா.
ஆ உடைச்சாச்சு.
சூப்பர் காய், சூப்பராக வந்துருச்சு.
ம்
ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் இங்கே காமிங்க.
ம்
ஆ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு உள்ள.
இங்கே பாருங்க,
ம்
அப்படியே நொங்கு வெட்டுற மாதிரி அழகாக தோண்டி எடுக்கலாம்.
இது தேங்காய்.
ம்
அது வேண்டியது இல்லைங்க,
இந்த தேங்காய் அவ்வளோ பூராமே இதில் சத்தாயிருச்சு.
சத்தாயிருச்சு.
இது வேஸ்ட்டு.
ம்
அது சாப்பிட்டாலும் டேஸ்ட் இருக்காது.
இதையெல்லாம் வந்து இப்போ கடையில் விற்கிறாங்க.
ம்
ஒரு தேங்காய் நூறுரூவாயோ என்னமோ சொல்லி விற்கிறாங்க.
ஆ நூறுரூவான்னு சொல்லி இதைய விற்றுட்ருக்குறாங்க.
பார்த்தீங்களா?
ம் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
அப்படியே லைட்டாக சாப்பிட்டு பாருங்க.
நான் தானுங்க மாமா ஃபுல் வீடியோலையும் சாப்பிட்ருப்பேன்.
இந்தாங்க, வெளியே கட் பண்ணிக்கிறேன்.
சரி, எனக்கு ஒரு பீஸ் கொடுங்க.
இருங்க இருங்க,
இதை தோண்டி கொடுத்துருந்தா சரி சரி, அதையே தோண்டும்.
இந்த கத்தி கொண்ட தோன்றிருக்கும்.
இந்தாங்க மாமா,
இது எடுத்து வா.
ஐலேஸ் எடுத்துக்கிடா,
அப்படியே பிச்சை எடுத்து எடுக்கும்.
அத்தோடு வேண்டாங்க.
தோட்டமே இருக்குதோ?
ஆ போதும் போதும் எனக்கு.
ஐலேஸ் கொடு.
இந்தாதுங்க.
குப்பையாக இருக்குதுங்க, இது வேண்டாங்க.
எனக்கு வேணும்.
ம்
எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கு.
வேணுங்க, இங்கே உள்ளே இருக்குது பாருங்க. இந்த இந்தாங்க, இது இது
எப்படி மச்சான்?
நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
அது அந்த தேங்காய் மஞ்சு தேனுங்க.
இந்தாங்க, இது எடுத்துக்கங்க.
இந்தாங்க இந்தாங்க, என்னை எடுங்க. நானும் சாப்பிட்றத மக்கள் பார்க்கட்டும்.
இந்தாங்க, இது நான் கொடுக்குறேன் வாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ டேஸ்ட்டு.
ஆ இவர் கொடுக்குறாரு. இந்தாங்க இந்தாங்க.
ம் ம்
ம் இந்தாங்க.
இது வந்து காட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து இது அதிசயமாக இருக்காதுங்க, ஈஸியாக கிடைக்கும்.
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இது அதிசயம்.
சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கா காசு கொடுத்தாலே கிடைக்காது.
ஆமாங்க,
பின்னாடி செல்லு செல்லு செல்லு.
இது கிடைக்காத ஒன்று.
ஆ கொடுங்க. இங்கே ஒருத்தர் வந்து தனியாக ஒரு தேங்காயவே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுருக்குறாங்க. நீங்கள் பாருங்க,
என்ன வேணுமா?
இது எத்தனை ரூபா பணம் கொடுத்தாலும் இந்த மாதிரி கிடைக்கிறது அபூர்வம்.
சரிங்க மாமா, போதுங்க மாமா. நான் ரொம்ப கன்றாவதியா இருக்கிறேன். அந்த பக்கம் திருப்புங்க மாமா.
என்னை விடவா இருக்கிற பரட்டுக்குரியா
இந்த இந்த கொழுவா கொடு.
எல்லாமே கூம்புக்கு பங்கு வந்தாங்களா?
எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம் ஆ இதையும் வெட்டுங்கம்மா, கஷ்டப்படுது. ம்.
யாரும் வாங்க.